கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்து நித்திய ஜீவனை நாம் பெற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்து நித்திய ஜீவனை நாம் விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலிருந்து நாம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தை தியானிக்க அழைக்கப்படுகிறோம். கிருபையின் மேல் கிருபை, கிருபையிலிருந்து கிருபை என்று சொல்லி கிருபையிலே பெருகுவதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று கொரிந்து சபைக்கு பவுலடியார் அறிவுறுத்துகிற ஒரு லெட்ரு தான் இந்த 2ஆம் கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம். ஓல்டு கவனண்ட்டில் லா தான், நியாயப்பிரமாணம் முக்கியப்படுத்தப்பட்டது. நியூ கவனண்ட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் கிரேஸ், ஆண்டவருடைய கிருபை முக்கியத்துவப்படுத்துகிறது. அன்றைக்கு மோசேக்கு கொடுக்கப்பட்ட அந்த கற்பலகையில் உள்ள வசனங்கள் உடன்படிக்கை பெட்டியில் வைக்கப்பட்டு மக்களால் படிக்கப்பட்டது. ஆனால் படித்தவர் அதில் என்ன இருந்துச்சுன்னா, கட்டளை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் அது எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் அந்த மக்களிடத்தில் முழுமையாக ஏற்படுத்தவில்லை. என்றைக்கு நியூ கவனண்ட்டில் கிருபை முக்கியத்துவப்படுத்தப்பட்டதோ அப்பொழுது அது இருதயத்தில் எழுதப்பட்டது.
இருதயத்தில் எழுதப்படும் பொழுது அது எனக்குள்ளே மாற்றங்களை உண்டாக்குகிறது. அந்த மாற்றம் உலகத்திற்கு ஒருவேளை வித்தியாசமாய் தெரியலாம், ஆனால் அதுவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருகிற மாற்றம். அந்த மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சிக்க வேண்டும். இங்கு 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்தில், எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்ள தொடங்குகிறோமோ, அல்லது சிலருக்கு வேண்டியதாக இருக்கிறது போல உங்களுக்கு உபச்சார நிருபங்களை அனுப்பவும் உங்களிடத்தில் உபச்சார நிருபங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு வேண்டியதோ? எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானேன்னு சொல்லி முதல் 2 வசனங்களிலே எழுதியிருக்கிறார். என்ன சொல்ல வருகிறார் என்றால், யூத மத போதகர்கள், யூதவாதிகள்னு சொல்லப்படுவாங்க, பாரம்பரிய யூதவாதிகள், அவர்கள் புதிதாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற மக்களிடத்திலே பாரம்பரிய அந்த மத கோட்ப சடங்குகளை பின்பற்ற வேண்டும். அதாவது விருத்த சேதனம், அதே போல் அவர்கள் உண்ணுகிற உணவிலே கட்டுப்பாடுகள், இவைகளை தான் வலியுறுத்தினாங்க. இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடணும், விருத்த சேதனம் பண்ணால் தான் நீ ஆண்டவருடைய பிள்ளையாக மாற முடியும் அப்படின்னு சொல்லி பாரம்பரிய பழைய அந்த உடன்படிக்கையில் உள்ள காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி கிருபையை விட்டு விட்டார்கள். ஆனால் பவுலுடைய என்ன சொல்கிறாரு, இவைகளை காட்டிலும் ஆண்டவருடைய கிருபை தான் என்னை இந்த இப்படிப்பட்ட ஒரு விடுதலை தந்திருக்கிறது, அதனால் ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயத்தில் பதித்து வாழுங்கள் என்று சொல்லி சொல்றார். எப்பொழுது ஒரு உண்மையான ஒரு பொருள் தயாரிக்கப்படுகிறதோ அப்பொழுதே அதற்கு உடனடியாக போலியும் தயாரிக்கப்படுகிறது. இந்த உண்மை எது போலி எதுங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல தான் எது உண்மை எது போலிங்கிறது தெரியும். ஆனால் கிறிஸ்தவ வாழ்விலே ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் எழுதி அதை தியானிக்கும் பொழுது எது உண்மையான வார்த்தை உள்ளத்திலிருந்து வருகிறது, எது உதட்டளவிலிருந்து வருகிறது என்பதை கண்டுகொள்ளலாம். அதை கண்டுகொள்வதற்கு என்னுடைய இருதயத்தின் பலகையிலே ஆண்டவருடைய வார்த்தை நிரம்பி இருக்க வேண்டும். இங்கே என்ன பண்ணுறாங்க யூதவாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, எருசலேமில் உள்ள சர்ச்சு இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ், அன்றைக்கி நம்ம பிரதான ஆசாரியர்கள் இல்லை மூத்த சீடர்களிடத்திலிருந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர், அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்து ஊழியத்தை செய்கிறாங்க. இந்த பாருங்கள், நாங்களாம் லெட்டர் வச்சுருக்குறோம், எங்களுக்கு இவ்வளோ தூரம் சான்று கொடுத்துருக்குறாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் தான் உண்மையான போதகர்கள்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட்டு வச்சு அந்த சர்டிஃபிகேட் மூலமாக என்ன பண்ணுறாங்க, கொரிந்து சபையில் பணி செய்கிறாங்க.
ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பவுல்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் ஊழியம் செய்கிறாரு, அவருக்கு அந்த சர்டிஃபிகேட்லாம் கிடையாது, எங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லி பெருமை பேசுகிறாங்க. ஆனால் பவுலடியார் சொல்கிறாரு, அது எனக்கு முக்கியம் அல்ல, ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ளே நிரம்பி இருக்கிறது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் தான் எனக்கு சாட்சிகள். இந்த வார்த்தையினாலே நிரப்பப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்களே, உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஊழியம் உண்மையானதா போலியானதா என்று சொல்லி பவுலடியார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தான் என்னுடைய நிருபங்கள்ங்கிறாரு. அவங்க நான் எனக்கு அந்த லெட்டர்லாம் வாங்க வேண்டியதில்லை, ஏனென்றால் ஆண்டவர் என்னை எப்படி பார்க்கிறாரோ எப்படி அறிந்திருக்கிறாரோ அதைத்தான் நான் முக்கியத்துவப்படுத்துகிறேன். மனிதர்களாலே மெச்சிக்கொள்ளப்படுவதையும் அந்த அவங்ககிட்ட சர்டிஃபிகேட் வாங்குறதையும் நான் விரும்பலைங்கிறாரு. ஆனால் இன்றைக்கு வேத ஆராய்ச்சியாளர் சொல்லும் பொழுது என்ன சொல்றார், it is a sad thing when a person measures his worth by what people say about him instead of by what God knows about him. ஆண்டவர் என்னை எந்த விதத்தில் தெரிந்து வைத்திருக்கிறார், அவருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை காட்டிலும் மனிதர்களாலே மெச்சப்படுவதையும் மனிதர்கள் சொல்லுகிறதையும் சர்டிஃபிகேட்டாக வைத்து கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தோம்னா அது ஒரு வருத்தப்படத்தக்க ஒரு விஷயமாக போயிடும். அது நித்தியத்தில் நம்ம கொண்டு வந்து சேர்க்காதுன்னு சொல்லி துவங்கியிருக்கிறார். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு எந்த சர்டிஃபிகேட்டும் கிடையாது, எருசலேமில் உள்ள பிஷப்போ இல்லை எருசலேமில் உள்ள லீடர்ஸோ எனக்கு எந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்கல. ஆனால் ஒரே ஒரு சர்டிஃபிகேட்டு என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, அவர் கிருபையினாலே இந்த பணியை செய்கிறேன்னு சொல்லி அந்த மூன்றாம் அதிகாரத்தை 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தை துவங்குகிறார். ஒன்றை மட்டும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும், நம் இருதயமாகிய பலகையிலே எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை அது என்ன பண்ணும்னா சரியான பாதையில் நடத்தும், ஒரு நாளும் தவறான பாதையில் நடத்தாது. ஆகையால் நம்ம வெளியே சொல்லப்படுகிற மெச்சப்படுகிற காரியங்களை காட்டிலும் என் இருதயத்தின் பலகையிலே ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி வைத்துக்கொள்வோம், அதை மீண்டும் மீண்டுமாக தியானிப்போம், ஆண்டவர் அதனுடைய அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமாக நம்முடைய பணிகளை, சிறிய பணியோ பெரிய பணியோ, ஆண்டவர் அதை பார்த்து அவர் வரும் நாளிலே கனப்படுத்துவார். அப்படிப்பட்ட கனத்தை பெறுவதுவே நிரந்தர கனம், அது நித்தியம் சேர்க்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.